நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, இந்த சிறுவர் ஊழியத்தை ஆசீர்வதிங்க. இன்னும் அநேக பேர் வந்து கலந்து கொள்ள உதவி செய்யுங்க ஏசப்பா. வராதவங்களை அழைச்சிட்டு வாங்க தகப்பனே. அப்பா, எங்க கற்றுத்தர பாடல், கதை, வசனம் எல்லாத்தையும் ஆசீர்வதிச்சு அவங்க மனதில் பதிஞ்சு அதன்படி நடக்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, குடும்பத்தை ஆசீர்வதிங்க. எந்த சம் சமாதானத்தை தாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாதபடிக்கு கடவுள் முன்னேற உதவி செய்யுங்க. ஆரம்பம் முதல் முடிவு பரியந்தம் எங்க கூட இருந்து வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
போகாத, பிடிச்சுக்கோ இயேசுவ, பிடிச்சுக்கோ. ஒன்னு ஒன்னு ரெண்டு இயேசு நம்ம ஃப்ரெண்டு. ரெண்டு ரெண்டு நாலு எங்களுக்கு இல்ல வாலு. ஒன்னு ஒன்னு ரெண்டு இயேசு நம்ம ஃப்ரெண்டு. ரெண்டு ரெண்டு நாலு எங்களுக்கு இல்ல வாலு. ஒன்னு ஒன்னு ரெண்டு இயேசு நம்ம ஃப்ரெண்டு. ரெண்டு ரெண்டு நாலு எங்களுக்கு இல்ல வாலு. பிடிச்சுக்கோ இயேசுவ, பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ இயேசுவ, பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ இயேசுவ, பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ இயேசுவ, பிடிச்சுக்கோ. மூணு மூணு ஆறு இயேசு நம்ம ஸ்டாரு. நாலு நாலு எட்டு சாத்தான் தலைய கொட்டு. மூணு மூணு ஆறு இயேசு நம்ம ஸ்டாரு. நாலு நாலு எட்டு சாத்தான் தலையில கொட்டு. மூணு மூணு ஆறு இயேசு நம்ம ஸ்டாரு. நாலு நாலு எட்டு சாத்தான் தலையில கொட்டு. பிடிச்சுக்கோ இயேசுவ, பிடிச்சுக்கோ, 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 பிடிச்சுக்கோ இயேசுவ, பிடிச்சுக்கோ. கல்லு கையில, அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுதே. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுதே. அர்ச்சனையா தாவீது நெத்தியடி, அன்பு நடையா கோலியாத்து செத்தபடி.
தாவீது நெத்தியடி, அது விழுந்தானையா கோலியாத்து செத்தபடி. ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கயிறுல, ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கயிறுல, ஏ விரட்டி அடி விரட்டி அடி நெத்தி அடி, ஏ விரட்டி அடி விரட்டி அடி நெத்தி அடி. அஞ்சு கல்லு கையில அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுது, ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அஞ்சு கல்லு பையில அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுது, ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. சிம்சோனின் வைராக்கியம் இருந்தா நீ சீறி வர சிங்கத்தையும் கிழிக்கலாம். சிம்சோனின் வைராக்கியம் இருந்தா நீ சீறி வர சிங்கத்தையும் கிழிக்கலாம். பச்சையின் பட்சணமும் கிடைக்குமே, பலவானின் மதுரமும் கிடைக்குமே. பச்சையின் பட்சணமும் கிடைக்குமே, கிடைக்குமே, பலவானின் மதுரமும் கிடைக்குமே. பச்சையின் பட்சணமும் கிடைக்குமே, பலவானின் மதுரமும் கிடைக்குமே. ஒரு கழுதையின் பட்சத்தால எலும்பு, அது எதிரிகளை அடித்து நொறுக்க இரும்பு. ஒரு கழுதை ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, மத்தி மீன் நானுங்க.
நெத்திலி மீன் நானுங்க.
இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க, மீனுக்கார பேதுரு நானுங்க, ஏசப்பாவின் முதல் சீஷங்க. மீனுக்கார பேதுரு நானுங்க, ஏசப்பாவின் முதல் சீஷங்க. வல்ல மீன் நானுங்க.
மீன் நானுங்க. இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க. மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க. இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க.
அஞ்சு அப்போ ரெண்டு மீனுங்க, என் ஆண்டவருக்கு பிடிச்ச உணவுங்க. அஞ்சு அப்போ ரெண்டு மீனுங்க, என் ஆண்டவருக்கு பிடிச்ச உணவுங்க. என் சின்ன பையன் கொண்டு வந்தாங்க, சின்ன பையன் பஞ்சாயிரமா மாத்தினாருங்க.
அது சின்ன பையன்
வல்ல மீன் நானுங்க,
மீன் நானுங்க. இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க.
மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க. ஏசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, வல்ல மீன் நானுங்க, வஞ்சிர மீன் நானுங்க. ஏசு ராஜா விரும்புகிற
சுறா மீன் நானுங்க.
மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க. ஏசு ராஜா விரும்புகிற சுத்தா மீன் நானுங்க. துள்ளி குதிக்க டால்பின் மீனுங்க, என் ஆண்டவர் கையில கெபி மீனுங்க.
துள்ளி குதிக்க டால்பின் மீனுங்க.
என் ஆண்டவர் கையில கெபி மீனுங்க. சேற்றிலிருந்து தூக்கினாருங்க, என்ன சேற்றிலிருந்து தூக்கினாருங்க.
என்னை மாற்றி மகிமைப்படுத்தினாருங்க, என்னை மாற்றி மகிமைப்படுத்தினாருங்க. வல்ல மீன் நானுங்க, கொஞ்சம் மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் வாழை மீன் சொல்லணும்.
நானுங்க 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 நானுங்க
வாழை மீன் வாழை மீன் வாழை மீன்.
நானுங்க
நான் ஒரு பர்சன்ட் வாழை மீன். எவ்வளவு பேர் இருக்கிறீங்க? வாழை மீன், இந்த மீன் இயேசு ராஜா சுறா மீன்.
நானுங்க விரும்புகிற நானுங்க
வாழை மீன் நானுங்க, பஞ்சர மீன்.
நானுங்க இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, மீன் நானுங்க, நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க,
புட் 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 ஓஹோ அட் அட் அட். வாழை மீன் நானுங்க,
வஞ்சிர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க,
மத்தி மீன் நானுங்க,
நெத்திலி மீன் நானுங்க,
இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க. கீழாக்காம
என்னை மேலாக்கினீ, என்னை தலையாக்கினீ,
வளர்க்காம ஆக்ஷன் பண்ணுங்க. காம கீழாக்காம
என்னை மேலாக்கினீ,
அட கீழே கிடந்த என்ன கிருப மேல அங்கே ரொம்ப கும்பலா இங்கெல்லாம் இடம் இருக்குது, ஏன் சேர்ந்து சேர்ந்து போயிடுறீங்க? என்ன இங்க இங்க உட்கார்ந்து அட
தலையாக்கினீ,
ஏ கீழாக்காம
என்னை மேலாக்கினீ, என்னை தலையாக்கினீ, என்னை மேலாக்கினீ,
ஏ வளர்க்காம கீழாக்காம அட கீழே கடந்த என்ன மேல தூக்கி வச்சு கிருப மேல கிருப தந்து உயர்த்தி வச்சு. அட கீழே கடந்த என்ன
மேல தூக்கி வச்சு
கிருப மேல கிருப தந்து உயர்த்தி வச்சு. நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், கிருப மேல கிருப தந்தா உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், கிருப மேல கிருப தந்தா உம்மை துதிப்பேன். பலவனாங்கி ஜொலிச்சதுனால பல பேர் கண்ணப்பட்டு உறிஞ்சு போட்டாங்க. பலவனாங்கி ஜொலிச்சதுனால பல பேர் கண்ணப்பட்டு உறிஞ்சு போட்டாங்க. தண்ணீர ராஜ வஸ்திரம் ஒருத்தர் நெருங்க முடியல. தண்ணீர ராஜ வஸ்திரம் ஒருத்தர் நெருங்க முடியல. அடிமை என்ன அதிபதியா மாத்தி புட்டீங்க, அடிமை என்ன அதிபதியா மாத்தி புட்டீங்க. நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன். கிருப மேல கிருப தந்தா உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன்.
மேல கிருபை தந்த உம்மை துதிப்பேன். வலக்காம
என்னை தலையாக்கி நீ, என்னை மேலாக்கி நீ, என்னை தலையாக்கி நீ, என்னை மேலாக்கி நீ, மேல தூக்கி வச்சி
கீழக்காம வலக்காம கீழக்காம கீழே கடந்த என்ன கிருப மேல கிருப தந்து உயர்த்தி வச்சு, அட கீழே கடந்த என்ன
உயர்த்தி வச்சி, கீழே கடந்த என்ன மேல தூக்கி வச்சு
கிருப மேல கிருப தந்து உயர்த்தி வச்சு.
உயர்த்தி வச்சு.
போதுமா? போதுமா? பாடலாமா? ஆ? துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை, ஆராதிச்சு பாரு, ஆராதிச்சு பாரு, ஹார்ட் அட்டாக் வராது. துதிச்சு பாரு, சோர்வே இருக்காது. துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை. வாய்வழி வராது, வாயை திறந்து பாடு. சிரிச்சு பாடு, வராது, பாடு, பல்லு வலி வராது. துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை. கையை தட்டி பாடு, ஆடி பாடு, கால் வலி வராது. நடனமாடி பாடு, கால் வலி வராது. துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை. பாரு,
பாய்ஸ் பாய்ஸ் ஒழுங்கா நில்லுங்க, பாய்ஸ் ஒழுங்கா நில்லுங்க.
ஆராதிச்சு பாரு, ஹார்ட் அட்டாக் வராது. ஹல்லேலூயா.
இடங்களிலே
தூக்கினாரே என்னை உயர்த்தினாரே, வெட்கப்பட்ட இடங்களிலே தூக்கினாரே என்னை உயர்த்தினாரே. எதிரி கண்ணு முன்னே விருந்தொன்னு வச்சாரையா, என் தலைய அபிஷேகம் செய்தாரையா, வாக்குத்தத்தம் தந்து விட்டார், என் வாழ்க்கைய உயர்த்தி விட்டார். வார்த்தையால சொன்னதெல்லாம் என் கண்களை காண செய்தார். வாக்குத்தத்தம் தந்து விட்டார், என் வாழ்க்கைய உயர்த்தி விட்டார். வார்த்தையால சொன்னதெல்லாம் என் கண்களா காண செய்தார்.
செய்தா
புதுசா
புத்தம் புதுசா புத்தம் புதுசா புத்தம் புதுசா வாழ்க்கை மாறிடுச்சு.
புதுசா புதுசா அப்புறம் புதுசா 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 என் வாழ்க்கை. யார் யார் வந்தீங்க போன வாரம்? யாருக்குமே தெரியல. ஆள் யாராவது சொன்னா மண்டே மண்டே தலையாடிக்கிறது. ஏதோ தப்பு பண்ணாரா சொல்லும் போது?
இல்ல.
ஆ ஆ சார்ல சொல்றான்ப்பா. ஏதோ தப்பு பண்ணாரா? கரெக்டா சொல்றாரா? ஆ சொல்லுப்பா.
அப்போ வந்து அந்த போகும்போது அந்த நிறைய இடி இடிக்குது, மழை பெய்யுது, காத்தெல்லாம் அடிக்குது. அப்போ வந்து அவங்க எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. அப்போ வந்து ஏசப்பா கண்ணை திறந்து பார்த்துட்டு கடல் மேலேயே நடந்து போறாரு. அதை பார்த்துட்டு அவரோட சிஷ்யன் என்ன சொல்றாருன்னா, ஏசப்பா ஏசப்பா நான் நானும் அடி நடத்தவா, எனக்கு ஆசையாயிடுது அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்றாரு ஏசப்பா. அவரும் நடக்கிறாரு. எல்லாம் வேகமா இதெல்லாம் அடிக்கிறனால அவரும் பயந்து போய் கீழே விழுந்துடுறாரு. அதனால முழுகி போயிடுறாரு.
யாரு வந்து ஏசப்பாவா?
ஏசப்பா இல்ல, அவரோட சிஷ்யன் கீழே உள்- கீழே தண்ணியில பார்த்து முள்ளி முழுகிறாரு.
அவர் பேர் சொன்னாரு, சீஷர் பேர் எதனா சொன்னாரா? சொல்லலையா? அப்பா சீஷர் பேர் சொல், சீஷர் பேர் சொன்னாரா? அண்ணா பேரு சொன்னாரா?
பேதுரு
சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு.
பேர் சொன்னா நீ மறந்துட்ட. அப்புறம் பேதுரு கீழே விழுந்துட்டாரு.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர் கையை பிடிச்சி தூ கையை பிடிச்சி தூக்குறாரு. நீ என்னை நம்பாம இருந்த அப்படின்னு தூக்குறாரு.
வசனம் சொல்லு.
காணுவேன், நீ உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்.
காண பண்ணுவேன் உன்னை.
மீகா ஏழு பதினஞ்சு.
Very good, very good, very good. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். மீகா ஏழு பதினஞ்சு.
Very good, very good, very good. சரி உக்காருங்க. கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. தட்டி வரவேற்போம்.
என் பேர் யாராவது தெரியுமா இங்கே உட்காந்துருக்கவங்களுக்கு?
தெரியாதவங்களுக்கு என் பேர் இமானுவேல்.
ஏ
கதைக்குள்ள போலாமா? இப்போ நீங்கள் ஸ்கூலில் பாவம் நிறைய நிறைய பேர் சின்ன பசங்க பாவம் செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி தெரியாமல் செஞ்சுருப்பீங்க. ஸ்கூலில் கூட இந்த மாதிரி பிடிக்காத பசங்களுக்கு எதனா பொண்ணை பார்த்தா மிஸ்கிட்ட சொல்லி விட்றது, அவங்க செய்யாத தப்பை செஞ்சேன்னு சொல்லி விட்றது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணுவீங்க. இப்போ நம்ம கதையில் வந்து பைபிளில் வந்து ஒருத்தரை பார்க்க போகிறோம், குள்ள சகேயுன்னு.
கிட்ட கிட்ட வச்சு
அவர் வந்து சரியான பாவக்காரர்னு சொல்கிறாங்க. இருந்ததுன்னா பாவக்காரர்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு கதவுல போகலாமா? இப்போ வந்து சகேயு, குள்ள சகேயுன்னு ஒருத்தர் இருந்தானா எரிகோ பட்டணத்தில். அவன் வந்து இப்போ டேக்ஸ்லாம் நம்ம கலெக்ட் பண்ணுறாங்களே இந்தியாவில் டேக்ஸ்லாம், அந்த மாரி அவன் டேக்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிருந்தானா. இப்போது இப்போ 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 நீங்களாம் க டேக்ஸ் தரணும். இப்போ நீங்கள் தரலன்னா இப்போ அவனே காசு போட்டு பண்ணிடுவானா. இப்போ உங்ககிட்ட வாங்கும் போது அதை வந்து அதிகமாக வாங்கிப்பானா. இப்போ நீங்கள் எனக்கு ஐநூறுரூபா நான் உங்களை போட்டு நான் கட்டுறேன். இப்போ நீங்கள் வந்து தரும்போது ஐநூற்றம்பது ரூபா தரணும். அந்தமாரி ஏமாற்று வேலை பண்ணி பாவம் பண்ணின்னு இருப்பானா. இந்தமாரி ஏழைங்கள்கிட்ட இருந்து காசை வாங்கிக்கின்னு அந்தமாரி காசை சம்பாரித்து பெரிய ஐஸ்வர்யனா ஆகிடுவானா. ஒரு இந்த மாதிரி டேக்ஸ் கலெக்ட் பண்ணும்போது ஒருத்தர் வந்து ஊமை ஊமை வாய் பேசாதவர் வந்து பேசுவார் நல்லா. இப்போ இவன் என்ன பண்ணுவான், சகேயு கேட்பானா இந்த மாதிரி, எப்படி நீ போன வாரம்லாம் ஊமையாக இருந்தீங்களே, இந்த வாரம் எப்படி பேசுகிறீங்கன்னு. அப்புறம் தான் சொல்லுவாராம், ஏசப்பா வந்து ஏசப்பான்னு ஒருத்தர், அவர் வந்து நான் அவர்கிட்ட நான் போய் கேட்டேன், அவர் சொன்னார் இந்த மாரி எனக்கு வாயை ஊமையாக இருந்தேன், அவர் வந்து என்னை அவர் பண்ணி பேச வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவார் ஏசப்பா. ஏசப்பா சொல்லின்னு இருக்கும்போது ஏசப்பா வந்து ஒரு நாள் வந்து அவங்க ஊருக்கு வருவார், எரிகோ அந்த சைடாக வரும்போது. இப்போ நீங்கள் இந்த இடத்துலலாம் இப்போ யாராவது நடிகர் யாராவது வந்தால் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? எல்லாருக்கும் கொஞ்சம் குஷி ஆகிடும், போய் பார்க்கணுன்னு ஆரம்பிப்பீங்க, போய் பார்ப்பீங்க. அதேமாரி இவன் வந்து குள்ள சகேயுல இவன் போய் பார்க்கும் போ பார்க்க போகும்போது என்ன ஆகிடுமா, எல்லாரும் நிறைய கூட்டத்தில் ஏசப்பா எந்த இடத்துல இவனுக்கு தெரியவே தெரியாதான். இவன் என்ன பண்ணுவான்னா, அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு மரம், இவன் போயிட்டு முன்னாடி ஓடி போயிட்டு ஒரு மரம், அந்த மரம் பேர் வந்து காட்டத்தி மரம். நான் கேள்வி கேட்பேன், காட்டத்தி மரம். அந்த மரத்தில் போயிட்டு ஏறி பார்ப்பானான். இப்போ ஏசப்பா அவனை பார்த்துட்டு சகேயுவே இங்கே வா அப்படின்னு கூடுவாரான். இன்னைக்கு நான் உன் வீட்டில் தான் நான் தங்க போகிறேன் அப்படின்னு. இவன் கூட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் இவனை இவனை பற்றி தெரியும், சகேயுவை பற்றி தெரியும். சகேயு வந்து சரியான பாவக்காரன், இவன் வீட்டுக்கு ஏன் நம்ம போயிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு ஏசப்பா ஏன் போறாருன்னு சொல்லிட்டு கூட்டத்தில் எல்லாரும் ம மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பேசிக்கின்னு இருப்பாங்க. ஏசப்பா அப்புறம் இட்டுன்னு போவாங்க சகேயுவை வந்து அவன் வீட்டுக்கு இட்டுன்னு போகும்போது வீட்டில் எல்லாரும் உட்காந்து இருக்கும்போது இந்த மாரி சகேயுவே சொல்லிடுவானா, இந்த மாரி ஏசப்பா நினைப்பானா, ஏசப்பா நம்ம வீட்டுக்கு வராரு, நம்ம வீடு சுத்தமான வீடு இல்லை, பாவம் நிறைஞ்ச வீடு, இதுமாரி நம்ம என்ன பண்ணுறது தெரியாமல் யோசிச்சுன்னு போது சகேயுவே ஏசப்பா அதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி சகேயுவே சொல்லிடுவானா, ஏசப்பா இப்போ நான் நினை நான் நான் சம்பாரித்த காசில் பாதி ஏழைக்கு தந்துடுறேன், நான் யார்கிட்டனாச்சும் ஏமாற்ற காசு எல்லாத்தையும் இருந்ததுன்னா நான் அதை நாலு மடங்காக திருப்பி தந்துடுறேன். எத்தனை மடங்கு?
நாலு மடங்கா நான் திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவானாம். சரி, ஏசப்பா என்ன சொல்லுவாராம், ச- அவர் சொ- ரொம்ப சந்தோஷமா ஆகி நீ இந்த வீட்டுக்கு அது அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் வந்து நீ பாவத்துலேருந்து நெஞ்சிட்ட, அஹ் பாவம் பாவம் செஞ்ச, இத்தனை நாளாக பாவம் செஞ்ச, இப்போ வந்து உன் பாவம்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாராம். இந்த கதையிலேருந்து என்ன புரிஞ்சுது? பாவம் செய் நீங்கள் சி சின்ன வயசுல நிறைய பாவம்லாம் செ- மாரி எவனோ ஒரு பென்சிலை திருடுறது, ரப்பரை திருடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க. அதெல்லாம் ஒரு பாவம் தான். அந்த பாவம் பண்ணுறதுக்கு இந்த மாரி ஏசப்பா அஹ் சர்ச்சுக்கு வந்து உன் பாவத்தை வந்து ஏசப்பா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். ஓகேவா? ஆமாம். இந்த அஹ், கதை கதை புரிஞ்சுதுதா?
தெரியும். என் பேர் வந்து ஏஞ்சல். வசனம் வசனமா? இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொம்போது ஒன்பது. இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொம்போது ஒன்பது. இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொம்போது ஒன்பது. இந்த வசனம் யாருக்கெல்லாம் தெரியும்? சொல்லட்டுங்களா?
இன்றைக்கு இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொன்பது ஒன்பது.
ஏழு முறை
யாருக்கெல்லாம் தெரியாது இந்த வசனம்?
ஏஞ்சல் ஒரு ஏழு முறை சொல்லுங்க. ஏழு முறை சொல்லுங்க.
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொம்போது ஒன்பது. லூக்கா பத்தொம்போது ஒன்பது. யார் சொல்லுங்களா?
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொன்பது ஒன்பது.
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொம்போது ஒம்பது.
கரெக்டா கரெக்டா.
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொன்பது ஒன்பது.
வேற யாருக்காச்சும்?
எங்களுக்கு சொல்லிக் கொடு, சொல்லி கொடு, சொல்லிக் கொடு, அப்படியே சொல்லு, காதுல சொல்லு.
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொன்பது ஒன்பது.
லூக்கா பத்தொன்பது ஒன்பது.
வேற யாருக்கா தெரியும்? இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொன்பது ஒன்பது. இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொன்பது ஒன்பது. இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொன்பது ஒன்பது. இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொன்பது ஒன்பது.
இன்றைக்கு
ஆ.
இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொன்பது
நைன்.
ஒன்பது.
வா.
இன்றைக்கு வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொன்பது ஒன்று.
ம், ஓகே. ஆ, அடுத்த வருஷம் இன்றைக்கு அப்புறம் ஆ
இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
சொல்லுங்க. இன்றைக்கு ஆ இன்- இன்றைக்கு ஆ, இன்றைக்கு
ரட்சிப்பு வந்தது.
இந்த ஆ
வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
Very good. அப்படி இருங்க. ஆ, வாய் கூட ஃப்ரெண்ட்ஸோட அசைறீங்களா? இப்ப சொல்லுங்க. ஆ, கண்டுபிடிச்சிட்டேன் சொல்லுங்க. உங்க எல்லாம் ஒரே கோரஸா சொல்லணும். வா, கரெக்டா சொல்லிட்டேன். வா வா, இங்க வா, வா, ஏந்து வா. சரி, அங்கிருந்தே சொல்லு, ஏந்து நின்னு சொல்லு. சொல்லு, நான் பார்த்து நீ கரெக்டா சொன்ன, சொல்லு. சரி, பாய் சொல்லுங்க.
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. லூக்கா பத்தொன்பது ஒன்பது.
லூக்கா பத்தொன்பது ஒன்பது.
ரட்சிப்பு வந்தது.
Very good, very good. Clap பண்ணிங்க. நல்லா சொன்னீங்க. ஓகேவா? சரி.
ப்ரேயர் பண்ண என்ன பண்ணணும்? முட்டி போட்டு கை கூப்பி ப்ரேயர் பண்ணணும். சோத்திரம் ஏசப்பா, சோத்திரம் ஏசப்பா, இந்த நாள் கொடுத்ததா நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த சிறுவர் ஊழியத்தை ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, வராதவங்க வரவைங்க ஏசப்பா. ஏசப்பா, கற்ற கதை, வசனம், பாட்டு எல்லாத்தையும் இவங்க எதிர்காலத்தில் பயன்படுத்தும்படி உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, இவங்க ஒரு ஒரு கதையும் ஒரு ஒரு பா வசனமும் அந்த அந்த வழிநடத்தபடி செய்ய உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, இ- இதை காத்துக்கொள்ளும்படி நன்றி ஏசப்பா. சோத்திரம் ஏசப்பா. இயேசு மூலம் ஜெபம் ஜெபம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, ஆத்துமாவே ஸ்தோத்திரி, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.